Welcome to Brindavanam hotel.
Journey Explorer guys, இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா Brindavanam hotel. அதாவது ஒரு ஹோட்டல் மாதிரி இல்லாம பெரிய லார்ஜா ரூம் கிடைக்குமா?
லார்ஜா லார்ஜா கிடைக்கும்.
ஒரு ரூம் போட்டு தான். ஏன்
எதுக்கு ஐட்டம்?
ரூம் எதுக்கு கேட்பாங்க?
சரி, வேற
ஃப்ரெண்ட்ஸோட வருவேன், ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலி பண்ணுவேன், சரக்கு அடி அந்த பழக்கம் எனக்கு கிடையாது.
சரக்கு அடிக்கப்பேன்,
தம்மு, பீடி, சிகரெட் எந்த பழக்கமே கிடையாது ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒரு ஸ்பீக்கர்ல வச்சு பாட்டு பாடுவேன்.
திம்ப எப்படி டண்டக்கு டண்டக்கு.
ஆளு நல்லா டக்கிங்லாம் பண்ணி பயங்கரமா வந்திருக்கியல.
ஃபேஷனபிளான ஆளு.
ஃபேஷனபிளா?
ஆமா.
ஆமா.
அதாவது ஒரு ஹோட்டல் மாதிரி இல்லாம ஒரு கொடைக்கானல், ஒரு குற்றாலம், குற்றாலம்
ம் குற்றாலத்துல தண்ணி வரும், கொடைக்கானல்ல புகை மூட வரும்.
நம்ம தண்ணி வேணா ஊத்திக்கலாம்.
இங்க
அது வேற என்னன்னா ஒரு ஊட்டி அந்த மாதிரி இருக்கும்.
ம்
உள்ள போனீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமா ம மரங்கிரெல்லாம் வச்சு சூப்பரா இருக்கு. அதாவது இந்த மாதிரி ஹோட்டலுக்கு நான் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ரெக்கார்ட் ஆயிடுறா
ஐயோ, இதுல எதுவுமே பதிவாயிருக்காதே. இருக்கு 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 இருக்கு. டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆயிருச்சு.
உண்மையிலே சொல்றேன்,
ஏன் இந்த இந்த ரோட்டு வழியெல்லாம் நிறைய இடம் நாம போயிருக்கோம், பாத்துருக்கலாம்.
பேருக்கா உள்ள வந்தது கிடையாது. இல்ல இந்த மாதிரி ஒரு இடத்துல பிளேஸ்ல வந்து நாங்க இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது.
ஏ
சரி வாங்க அப்படி உள்ள போவோம்.
சரி, போறதுக்கு முன்னாடி அட்ரஸ் சொல்ல வேண்டாமா? ஆஹா,
ஆமுன நம்ம விபிடி சிக்னல் இருக்குல்ல, போறாம்பலத்துக்கு போற பாதையில டிவிஎஸ் ஷோரூமும் இருக்கும். டிவிஎஸ் ஷோரூமுக்கு ஏத்தாப்புல பிரம்மாண்டமா எழுதியிருக்கும். வந்து பாருங்க, உள்ள வந்து சாப்பிட்டு பாருங்க.
எட்டரை சொன்னல என்ன தானே?
தொடாமல் ஆசை வீடு.
என்னடா உம்மா கொடுக்குற?
ஹோட்டல் வந்தோம்னா டக்குன்னு வந்து சாப்பிட்ற மாதிரி இல்லாம என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரிதா? இங்க வந்தோம்னா அதாவது பிரம்மாண்டமான ஹோட்டல் கைஸ் இது. பிரம்ம
அப்ப இந்த பச்சை புள்ள தின்னு நான் போடவே இல்லை, பச்சை புள்ள தின்னு. ஏன் சும்மா யூடியூப்ல வந்துட்டாலே நடிச்சிருவீங்க போல.
நான் நடிப்பேன். ஆமா அதானே வேலை.
உங்க அநியாயம் பெருத்த அநியாயமா இருக்கு.
சரி இப்ப நம்ம உள்ள போய் பார்ப்போம். வந்தாச்சு, அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், நோக்கலாம்.
நான் ரொம்ப நேரமா பசியில உட்காந்துட்டு இருக்கேன்னா சாப்பாடு வர மாட்டேங்குது.
வரும் வரும், படபடன்னு வராது.
வர்றையில தண்ணியை தான் குடிக்கணும் போல.
ஃப்ரீ தான் உனக்கு வேணா குடி.
ஃப்ரீயா காசு கொடுக்கணும்.
ஆ அப்படியா?
ஆமா, நாற்பத்தஞ்சு கோடி.
எவ்வளோ?
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன நாள் ஒரு கோடி ரூபா.
தண்ணி பாட்டில். ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப.
ஆ.
ஒரு தண்ணி பாட்டிலுக்கு அதானப்பா இந்த மாதிரி ஒரு பத்து ரெஸ்டாரண்டே நான் வச்சிருவேன்.
நம்ம வீடியோ ஆன் பண்ணிட்டானா கேட்டியா?
இல்ல ஆமா, ஆன் ஆன்ல ஆன்ல இல்லை. நீ அவனை என்னெல்லாம் நினைச்ச நீ?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இருந்தாலும் ஒரு டவுட்டு கேட்டுக்கணும்ல.
வரல வரல, ஏழை இப்படி வாரீங்க? வரும்பா, அவசரப்படாதீங்கப்பா, வரும்பா.
யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே.
ஓகே,
அடா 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 அடா, என்னலே இது?
இது எப்படி சொல்லலாம் தெரியுமா?
இல்லை, நான் ஏதோ ஒரு சரி ஏதோ ஒரு நார்மலா இருக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தோம்ப்பா. இந்த மாதிரி வரும்னு நினைச்சேன். இந்த மாதிரி நீ இது வரைக்கும் சாப்பிட்டதும் கிடையாதுல.
எந்த ரெஸ்டாரண்ட்லயும் கொடுத்தது கிடையாது, இந்த ரெஸ்டாரண்ட்ல கொடுக்குறாங்க.
அது எதுல இருந்து ஆரம்பிக்க எப்படி ஆரம்பிக்கன்னு எனக்கே தெரியல.
முத எப்பவுமே பிரியாணில இருந்து ஆரம்பிப்போம். வாளி வீட்டுக்கு வேணாலும் எடுத்துட்டு போலாம்.
வாலி சாப்பிடுறேன் பாருல, என்னல இது?
பண்ணி பார்ப்போம். எல்லாம் சுட சுட இருக்கு. அது மீன்.
பாருப்பா சார், நான் இது வரைக்கும் இப்படி வந்து நான் சொல்றேன்ல, இந்த மாதிரி நான் ஒரு பார்த்ததும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. ஃப்ரண்ட்ல வரும்போது ஆக்சுவலி வச்சிருந்தாங்க பாத்துக்க, எவ்வளோ ஒரு பெரிய தட்டுல
எவ்வளவு பெரிய தட்டு எவ்வளவு நினைக்கீங்க?
ஆயிரத்தி முந்நூறு.
நம்ம சேனல்ல சொல்லி வந்தா ஒரு நூறு ரூபாய் குறைப்பாங்க. குறைப்பீங்களா? நம்ம சொல்லு.
அது அவங்க எப்படி சொல்லுவாங்க, அங்க கேட்கணும் இல்ல அங்க கேட்கணும்.
அதான் மேனேஜர் வச்சு
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
என்னெல்லாம் இருக்குன்னா வறுத்தது, பொரிச்சது, ஓடுறது, தாவுறது, இந்த மாதிரி ஒரு வாளி பிரியாணி வந்து சாப்பிட்டதே கிடையாது.
பிரியாணி பக்கெட் பிரியாணி சாப்பிட்டுருக்கோம். இதான் இரும்பு வாளி,
இது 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 இரும்பு கிடையாது.
இரும்பு வாளி
ஆஹா, ஸ்மெல்லே ஒரு அருமையா இருக்கலே.
அருமை. ஆனா முந்திரி எல்லாம் போட்டிருக்காங்க பாத்தியா?
அடா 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 அடா, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பாருல.
உனக்கு வந்துச்சா?
என்னைக்குமே என் நண்பன் வாயை வச்ச பிறகு தான் நான் எதுனாலுமே வாய் வைக்கிறது.
என்ன மாதிரி வைக்கிறது? தெளிவா
சாப்பாடுல.
சார், இவன் இப்படி பேசுறது கேட்கும் போது எனக்கு கோவம் தான் வருதுப்பா.
பிரியாணி வந்து சூப்பரா இருக்கு.
ஆஹா,
அப்படியே பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இருக்கும் மாதிரி இருக்கும்.
ஒருத்த வருமா இவ்வளவுத்துக்கு நம்ம கஷ்டப்பட்டது ஒருத்து.
ஒருத்தர் ஒருத்தர்
ஆஸ் பிரியாணி வந்து வேற லெவலில் இருக்கு.
வேற லெவல்.
வாவ்,
ம்
ஆஹா, அருமையான ஒரு பிரியாணி. அடுத்தது எதுல இருந்தா ஆரம்பிக்க? இவ்வளவு இது இருக்கு.
எப்பவும் ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்குமா இல்ல காரத்துல இருந்து ஆரம்பிக்குமா?
அது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நம்ம ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்கணும். இவ்வளவு இது இருக்கு, எதுல ட்ரை பண்ண? இலை இங்க வாரல தோசைக்கல் மாதிரி இருக்கு பாரு. இந்த மீனை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இது மீன் மீன்
ஷீலா மீன் சாப்பிட்ருக்கியா?
இல்ல கடல் ஓடிடா தெரியாதாடா.
தெரியாது.
நல்லா ஸ்பாஞ்சி நல்லா இருக்கு, நல்லா மெதுவா இருக்கு, நல்லா ஸ்பாஞ்சுமா இருக்கு.
ஆ ஆ வேற லெவலில் இருக்கு. வாவ், அடாடா.
ம்
இந்த மாதிரி நான் ஒரு ஃபுட்டு நான் உண்மைக்கே நான் வந்து இங்கே வந்து உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த மாதிரி நான் எதிரே பார்க்கல இப்படி வரும் அப்படின்னு.
ட்ரை பண்ண கண்டிப்பா.
நான் இப்படி வரும்னு எதிரே பார்க்கல. அடுத்தது என்னன்னா வகை வகையா இருக்கு.
நெத்திலி, அடுத்த நெத்திலி,
புத்திலி, நெத்திலினா நெத்திலி மீன் பச்சி, நெத்திலி பச்சில நம்ம பா நம்ம பாஷையில சொல்லணும்னா அப்பதான் புரியும் உங்களுக்கு.
நெத்திலி நெத்திலி பச்சா அவங்களுக்கு புரியணும்.
வேற லெவலில் இருக்குங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு லெவல்.
நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு,
ம்
மெதுவும்
வாவ், மீன் மாதிரி இல்லை, கறி மாதிரி இருக்கு. எல்லாமே வேற லெவல்.
அடுத்து பிரான்.
நெத்திலி முட்டை, எல்லா முட்டையும் இருக்கு.
எல்லா முட்டையும் இருக்கு. அவிச்ச முட்டையில இருந்து எல்லா முட்டையும் இருக்கு.
ஆமா, இல்லை உனக்கு இல்லை, வேண்டாம்ல உனக்கு முட்டை.
ஒரு முட்டை ஒரு முட்டை தான் வைப்பாங்க, ரெண்டு முட்டையா வைப்பாங்க. பிரான் ட்ரை பண்ணுவோம்.
ஆமா, நீ பாருங்க, வேற லெவல் பிராண்ட். எதை தான் வந்து சாப்பிட, எதை தான் வந்து டேஸ்ட் பார்க்கணும்னு சொல்ல, எப்படியா அவ்வளோத்தையும் டேஸ்ட் பண்ணி சொல்றதுக்கு எப்படியும் குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆயிரும்.
டேஸ்ட் பண்ணணும்னு தெரியல. மூணு மணி நேரம்.
செத்துருவோம் சார். பன்னெண்டு மணி ஆகிட்டாங்க.
ஒயிட் ரைஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம எல்லா ஹோட்டலும் போய் ஒயிட் ரைஸ் மட்டும் ட்ரை பண்ணதே கிடையாது இது வரைக்கும்.
ஆமா, அரிசி,
இல்லை மடு அரிசி இந்தா.
விவசாய அரிசி நல்லா சூடா இருக்குல்ல.
என்ன அரிசி? ஆ,
விவசாயம்
அதுக்கு வந்து நம்ம எதிர்மா ஊத்த செலக்ட் பண்ணி தான் எடுக்கணும், அப்படிதான் இருக்கு.
ஏரி நான் எடுக்கேன்.
மீன் குழம்பா.
மீன் குழம்பு அருமையிலே அப்படியே வீட்டுல சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
அடுத்தது என்னதுல, இது வந்து தயிர் சாதமா? செலக்ட் பண்ணி தானே சாப்பிட வேண்டியதா இருக்கு.
தயிர் சாதம்டா, தயிர் சாதம்,
எதில் எதை எடுத்து எதை திங்கினே தெரியல எனக்கு.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிடுவேன்.
ஆ, தயிர் சாதம், மட்டன் கோலா உருண்டை சரிங்களா?
அது தயிர் சாதம். மட்டன் மட்டன் கோலா உருண்டை.
மட்டன் கோலா உருண்டை ரைஸோட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆ, உண்மையிலே சொல்கிறேங்க, வேற லெவலில் இருக்கு.
ம், அல்டிமேட்.
நீங்கள் வந்தீங்கன்னா, Brindavanam hotel வந்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாரு.
அதுவும் இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
ஆனா இந்த பிளேட்டை நீங்க தனியா வந்து ட்ரை பண்ணீங்கன்னா ஒன்றும் தெரியாது. இதை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஆமாம்
எங்களுக்கு இப்ப பிளேஸ் காணாது. இந்த மாதிரி பிளேட் இருந்தா தான் எங்களுக்கு செட் ஆகும் போல.
ஆமாம், அதாவது பாகுபலி பாகுபலி ஃபுட்டு சரி, பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு பாகுபலி.
அந்த மாதிரி பாகுபலி பாகுபலி ஃபுட்டு, பாகுபலி ஃபுட்டு
பல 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 பாகுபலி.
இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணணும்னாம எனக்கே கன்ஃபியூஸாக இருக்கு.
ட்ரை பண்ணல.
எதை எடுத்து எதை திங்க, எப்படி சாப்பிட அப்படின்னு எதே கன்ஃபியூஸாக இருக்கு. எப்படி எடுத்து எப்படி திங்கன்னு எனக்கே சாப்பிடணும் எனக்கே தெரியலப்பா உண்மையில.
வாயால
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு.
இல்ல டைம்ல.
நல்ல ஒரு காமெடி. இந்த காமெடியை நீ பிறவு வெளியே போய் பண்ணு, நான் வந்து சிரிக்கேனே.
ம்,
அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா கிரன்ச் ஃப்ரைஸ்.
ஃப்ரெஞ்சு ஃப்ரை
வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அதாவது நம்ம வந்து என்னெல்லாம் திங்க நினைக்கமோ எல்லாமே இதில் இருக்குது.
எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு.
இந்த காம்போல வந்து என்னெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கமோ எல்லாமே இருக்குது. ஆக்சுவலி நாங்கள் இதில் வந்து சாப்பிடாததும் நிறைய இருக்குது. என்ன ஃபுட்டுன்னு.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு.
வா,
மசாலா எல்லாமே பக்காவா குக் ஆயிருக்கு.
இதை விட்டுட்டோம் பத்தியா இவ்வளோ நேரம்.
ம்,
இவ்வளவு இருக்கு. ஏன்னா இவ்வளோ ட்ரை பண்ணுறக்குள்ளே எப்படியும் மூணு நாலு நாளாக ஆயிரும் கன்ஃபார்மாக.
கண்டிப்பா
சரியா, ஒன்று ஒன்றையா அந்த தக்காளி சட்னி நக்கி பார்க்கும்போது இந்த விவேக் நக்கி பார்ப்பான் தெரியும், அவன் ஹோட்டல் நக்கி பார்ப்பான் தெரியுமா அப்படின்னு அந்த மாதிரிதான் அந்த மாதிரிதான் இருக்கு உண்மையிலே.
ஐம்பது வகையா சட்னி இருந்த மாதிரி கதை. போடா.
அட்ரஸும் மொபைல் நம்பரும் கொடுக்குறோம். நீங்கள் வந்து ஃபோன் அடித்து வந்து ட்ரை பண்ணி பாருங்க. என்ன
அது வேற ஆன்லைன் ஷாப்பிங் உண்டு இந்த இதுல.
நம்ம இதோட சாப்பிட்டு பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி சாப்பிட போறோம்னு உண்மையிலே எனக்கே தெரியலப்பா.
சாப்பிட்டு பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்த்தோம்.
அடுத்தது என்னென்னா பார்த்தீங்கன்னா ரெட் புல் சிக்கன். அது மறந்துட்டியா?
Crunch bite chicken,
cringe cringe நான் வச்சுக்கணே, cringe cringe பண்ணாத, கிரிஞ்சு நான் வச்சுக்க.
crunch crunch அதாப்பா கிரிஞ்ச் கிரிஞ்ச் சிக்கன்.
ஆஹா.
ம்
நம்ம மசாலாவோட ஃப்ளேவர் வந்து வேற லெவலில் இருக்கு கைஸ்.
நல்லா குக் ஆயிடுது.
ம் உண்மையிலே வந்து தரமான ஒரு ஃபுட்டு.
இது நல்லா குக் ஆகும். இதை முடிச்சுட்டு நான் பார்க்கணும்.
சரி கைஸ், இதை
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சார் கடைசி அதை மறக்க முடிக்க பத்தியால நீ தானே என் நண்பன். போட்டானப்பா. எங்க நிக்க பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து பாத்ரூம் டூர்.
பாத்ரூம்
பாத்ரூமோட முடிச்சிருமா இல்ல வெளியே போய் முடிக்குமா?
வெளியே போய் முடிப்போம்.
வெளியே போய் முடிச்சிருமா? மங்களகரமா பாத்ரூம் வச்சு முடிச்சிடலாம் பார்த்தேன். சரி கேஷ், இதோட வந்து நாங்கள் வீட்டுக்கு செல்கிறோம். உண்மையிலே வந்து வேற லெவல் ஃபுட்டு. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதோட நம்ம கிளம்புவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. Bye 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 bye.